சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு சேந்தனார் பெருமானார் திருவடி போற்றி. அருள்மிகு சேந்தனார் சுவாமிகள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டை பற்றி நாம் இன்று சிந்திப்போம். பல்லாண்டு புகட்டும் பாடம். இந்த பல்லாண்டு நமக்கு என்ன பாடத்தை புகட்டுகிறது? முதலில் சேந்தனார் யார் என்பதை முதலில் சிந்திப்போம். சேந்தனார் பெருமானார் பட்டினத்து அடிகளாரின் தலைமை கணக்காளராக விளங்கியவர். இவர் அருளியதுதான் திருப்பல்லாண்டு. இவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டின் இறுதியும் 10ஆம் நூற்றாண்டின் தொடக்கமும் என கண்டறியப்பட்டுள்ளது. எல்லாம் வல்ல முழுமுதற் பொருளாகிய சிவபெருமானாருக்கு பல்லாண்டு பாடி நாம் பல்லாண்டு நலத்துடன் வாழ வழிவகுத்தவர் இவர். இறைவனுக்கு பல்லாண்டு பாடி நாம் பல்லாண்டு வாழ வழிவகுத்தவர் இந்த சேந்தனார் பெருமானார். இப்பதிகம் 9வது தமிழ் வேதத்தில் 13 பாடல்களை கொண்டது திருப்பல்லாண்டு. நாம் பல்லாண்டு பாடிதான் இறைவன் வாழ வேண்டும் என்பது ஒன்றுமில்லை. திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொல்கிறார், வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான். வானவர்களே வாழ்வதற்காக சிவபெருமானை வாழ்த்துகிறார்கள். அப்ப நம்ம வாழ்த்தினால் நாமும் நலமுடன் வாழ்வோம் என்பதுதான் இந்த திருப்பல்லாண்டு புகட்டும் பாடம். நாம் நலத்துடன் நீடுழி வாழ்வதற்கு இறைமையை வாழ்த்துகிறோம். இப்பாடல் அரிய உண்மைகளை இக்கால மக்களுக்கு இயம்பி நிற்கின்றன. அவற்றை காண்பதே இந்த பாடலின் பொருள். மக்கள் வஞ்சனையற்றவர்களாக இருத்தல் வேண்டும் என்று முதல் பாடலிலே சொல்கிறார். பாடலை சிந்திப்போம் தெரிந்தளவிலே. திருச்சிற்றம்பலம். மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல, வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க, புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். மன்னுக தில்லை, தில்லை சிதம்பரம் இவ்வுலகின் இருதய தானம் என்பார்கள். இதுதான் நம் உடலில் உள்ள இருதயம் போல் தில்லைதான் அப்பதியின் எழுந்தருளியுள்ள நடராஜ பெருமானார் ஆடிக்கொண்டிருந்தால்தான் உலகம் இயங்கும். அப்பெருமானார் ஆடவில்லை என்றால் உலகத்தில் இயக்கமே இருக்காது. மேலும் சைவர்களுக்கு கோயில் என்றால் தில்லையைத்தான் குறிக்கும். அத்தலத்தை எழுந்தருளியுள்ள மூர்த்திக்கு மூலலிங்கம் திருமூலநாதர் என்று பெயர். உலக உயிர்களுக்கெல்லாம் மூலமானவர், அதனால்தான் திருமூலநாதர் என்று அங்கு எழுந்தருளியுள்ளார். அப்பெருமானார் அவர் எழுந்தருளியுள்ள தில்லை மாநகரம் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் சேந்தனார் பெருமானார். இரண்டாவது, வளர்க நம் பக்தர்கள், பக்தர்கள் வளரட்டும் என்கிறார். அடுத்தபடியாக வஞ்சகர் போயகல என்கிறார். வஞ்சகர்கள் இல்லாது போகட்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறார். வஞ்சனையுடைய மக்கள் இருந்தால் சமுதாயம் சீர்கெட்டு போகும். ஒரு கூடை பழங்களில் ஒரு அழுகிய பழம் இருந்தால் கூட அந்த கூடையில் உள்ள மொத்த பழமும் நாசமாகிவிடும். இது யாவரும் அறிந்த உண்மை. இதை போல வஞ்சகர்கள் சமுதாயத்தில் இருந்தால் சமுதாயம் தரம் தாழ்ந்து விடுமே தானே, தரம் தாழ்ந்திருந்தானே. வஞ்சகர்கள் இல்லாது போகட்டும் என்று பக்தர்கள் வளரட்டும் என்றும் கூறும் பொழுது பக்தர்கள் வஞ்சனை இல்லாதவர்கள் என்பது தெளிவாகிறதல்லவா? அன்னம் அன்ன நடைமடவால் உமைக்கோன். சிவபெருமான் அன்னம் போன்று நடக்கின்ற உமாதேவியினுடைய கணவன். பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர், நம்மளுடைய பிறவிகளுக்கெல்லாம் அடுத்த பிறப்பு நமக்கு உண்டா இல்லையா, இல்லை அவர் பாதத்தில் சேர்த்துக்கணுமா என்னங்கிறத அவர் தான் முடிவு பண்ணுவார். பற்றற்றவர் அவர். நம்மளுடைய பிறவியாகிய பிறவியை பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே என்று பல்லாண்டு பாடி இறைவனை பல்லாண்டு பாடி நாமும் பல்லாண்டு நலமுடன் வாழ்வோம் என்று சொல்லி அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் சிவபாலா. சிவசிவ.